thanjavur பெயருக்கு பின்னால் உள்ள காரணம் தெரியுமா? மெய்சிலிர்க்கு வைக்கும் கோவில் வரலாறு. thanjavur நகரின் வடக்கு எல்லையில் வெண்ணாற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது தஞ்சபுரீஸ்வரர் கோவில். இவர் குபேரபுரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். தன்னை தஞ்சமடைந்தவர்களை காப்பதால் இப்பெயர் பெற்றார். தல வரலாற்றின்படி செல்வத்தின் அதிபதியான குபேரன் இராவணனால் தனது செல்வங்களை இழந்தபோது இங்குள்ள சிவபெருமானை வணங்கி மீண்டும் அவற்றைப் பெற்றார். எனவே இங்கு வழிபடுவோருக்கு சகல செல்வங்களையும் இவர் வழங்குவதாக ஐதீகம் உள்ளது. இக்கோவில் சுமார் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என நம்பப்படுகிறது. தஞ்சமென்று அடைந்தவர்களைக் காக்கும் இறைவன் என்பதால் இவருக்கு தஞ்சபுரீஸ்வரர் என்ற பெயர் வந்ததாகவும், எனவே இவ்வூர் thanjavur என்றானதாகவும் புராணக் கதைகளில் கூறப்படுகிறது. இக்கோவில் சோழர் காலக்கற்றளியாகத் திகழ்கிறது. கருவறையில் தஞ்சபுரீஸ்வரர் மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். அம்மன் ஆனந்தவல்லி தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருளாட்சி செய்கிறார். அம்மன் சந்நிதிக்கு எதிரே உள்ள மண்டபம் அஷ்டலட்சுமி மண்டபம் என அழைக்கப்படுகிறது.